நாங்க இந்திய திணிக்கல அப்படின்னு அமித்ஷா வந்து சொல்லிட்டு போறார். அதை எப்படி சொல்றார்? அதை இந்தியில சொல்லிட்டு போறார். அதையாவது வந்து தமிழ்ல சொல்லலாம்ல. மோடி 150 நாடுக்கு போயிருக்காரு, அவர் 150 பாஷை பேசுவாரா? இன்னொரு பாஷை பிடிக்கணுமான்ட்டு குழந்தை புள்ள பிடிக்கிற பூச்சாண்டி மாதிரி பள்ளிக்கூடத்துக்கிட்ட பசங்க எல்லாம் பிடிச்சி பிடிச்சி பிஸ்கெட் பேக்கெட் கொடுத்து கையெழுத்து போடுன்றாங்க. அறிவு வேணாமா? 18 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஓட்டே கிடையாது. குழந்தைகளை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்தா போக்சோ சட்டத்துலதான் உள்ள வைக்கணும். அறிவு வேணாம். இன்னைக்கு 29 ஸ்டேட்ல இருக்கிற அனைத்து சீஃப் மினிஸ்டர்ஸுக்கும் லெட்டர் போட்டார். அவங்க ஒண்ணு சேரும் பொழுது 29 பெருசா டெல்லிங்கிற ஒன்னே ஒண்ணு பெருசாங்கிறது கூடிய விரைவில் தெரியும். எந்த கட்சிக்கு வேணா போகலாம். புதுசா நானே ஒரு கட்சி ஆரம்பிச்சா கூட வரலாம். தயவு செஞ்சு பிஜேபிக்கு மாத்திரம் போயிடாதீங்க. நான் பட்டவன் சொல்றேன், அதுக்காக சொல்றேன். மத்திய அரசு பத்தி எல்லாம் அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இதோட 27க்கு அப்புறம் கிடையாது. என்னடா நான் வெளியில வந்துட்டதாக சொல்றேன். நான் முதல்ல மோடி கிட்ட சொன்னேன், நீங்க 3 முறை இந்தியாவின் பிரதமராக இருப்பீர்கள், 2027 வரைக்கும் இருப்பீர்கள். நான் சொன்னேன் அவர்கிட்ட, அவ்வளவுதான். நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மீட்டிங்ல பேசினது 2011வது வருஷம். அதுக்கு முன்னாடி பேசியிருக்கேன். 2004ல என்ன அதிமுகல ஜெயலலிதா அவர்கள் கூப்பிட்டார்கள், பேசிட்டே இருந்தேன். 2008ல அவங்க என்னை அவங்களே கட்சி விட்டு எடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து காங்கிரஸ்ல கூப்பிட்டாங்க, அங்க பேசினேன். 3 மாசத்துலயே கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க. என்னடா அது, நம்ம எங்க போனாலும் கட்சியை விட்டு எடுத்துடுறாங்களேன்ட்டு பார்த்து ஒரு சேஞ்சுக்கு 10 வருஷம் ஆனா பிஜேபிங்கிற கட்சியை வெளில விட்டு நான் வந்துட்டேன். அவங்க எதுக்காக என்ன கட்சியை விட்டு எடுத்தாங்கன்னு தெரியல. சில சமயம் அளவு கடந்த நேர்மை இருந்தா கூட எடுத்துருவாங்க. ஆனா நான் பாரதிய ஜனதாலேருந்து வெளியில வந்ததுக்கு காரணம் நிறைய இருக்கு. இப்போ இங்க இருக்கிற பெண்கள் மட்டும் கையை தூக்குங்க, சும்மா எத்தனை ஐயோ போருங்க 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 போற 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 போற. மகளிர் தின வாழ்த்துக்களை முதல்லயே உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மருந்துக்கு கூட பேரளவுல பெண்கள் கட்சியில உறுப்பினராக இல்லாத கட்சியெல்லாம் தமிழ்நாட்டுல மகளிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இந்த கட்சியை பார்த்து சொல்றாங்க. ஒரு வீட்டுல ஒரு 15 பசங்க 10 பசங்க இருந்தா 3வது பையன் சிகரெட் குடிச்சா அதை 2வது பையனோ இல்ல 4வது பையனோ அப்பா அம்மாவுக்கு போட்டு கொடுத்தாதான் அந்த விஷயம் தெரியும். அப்ப 10 கோடி பேர் ஜனத்தொகை உள்ள ஒரு தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கிற எங்கேயாவது அவங்க சந்தில ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா முதல்வர் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
இது வரைக்கும் ஆண்டவர்கள் ஆட்சியில் இது மாதிரி எதுவுமே நடக்கலையா? இல்ல இதான் முதல் தடவை நடக்குதா? எப்போதுமே பெண்களை நாம வளர்க்கும் போது, நான் என் பையன், எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், என் பையனுக்கு கராத்தே கத்துக் கொடுத்தா என் பொண்ணுக்கும் கராத்தே கத்துக் கொடுப்பேன். நீ பொட்ட பொண்ணு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லவே கூடாதுன்னு சொல்லுவேன். வாடி போடின்னு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுல. எதற்காகனா பெண்களுக்கு தைரியத்தை கொடுக்கணும். அதே சமயம் பாதுகாப்பு உணர்ச்சியையும் அவர்களுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். ராத்திரி 12 மணிக்கு நகையோட போனா என்னைக்கு அன்னைக்குதான் சுதந்திரம் கிடைச்சுன்னு காந்தி சொன்னார்னா, காந்தி சொன்ன போது அப்போ இந்தியாவோட ஜனத்தொகை எவ்வளோ? இப்ப தமிழ்நாட்டு ஜனத்தொகையே 10 கோடி பேர் இருக்கு. நாம ஒன்றும் இந்தியா சளைச்ச நாடே கிடையாது. முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கிறோம் நாம. அந்த அளவுக்கு ஜனத்தொகை பெருகிக்கிட்டே போகுது நமக்கு வந்து. ஆனால் அந்த ஜனத்தொகையை இன்றைக்கு தமிழகத்தில் 10 கோடி பேர் இருக்கிறார்கள் என்றால் எங்களிடம் 20 கோடி உழைக்கும் கைகள் இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்டியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர். இது வந்து பிறந்த நாள், பிறந்த நாள்ங்கிறது எல்லாருக்கும் வரும். ஆனால் இன்னைக்கு வந்து எவ்வளோ விஷயங்கள் பார்த்தா கரங்கட்டி அடிக்கிறேங்கிற மாதிரி மத்திய அரசு சொல்லிக்கிட்டே இருக்கு. திரு மாசு சொன்னார், எங்களெல்லாம் வந்து ஆன்டி நேஷனல்னு சொல்றாங்க. தேச நம்மளை சொல்றதுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. ஏனென்றால் இந்தியாவில் பிறந்தவன் இந்தியன், தமிழகத்தில் பிறந்தவன் தமிழன், அவ்வளவுதான். என்ன என்ன தேச விரோதம்? அப்ப அந்த தேசத்துக்குள்ள தமிழ்நாடு இல்லையா? தேசத்துக்குள்ள தமிழ்நாடு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அப்புறம் எப்படி தமிழ்நாட்டுக்கு நான் விசுவாசமாக இருந்தாலே அது தேசத்துக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரி தான். எனக்கு மண்டை மாத்திரம் கிடையாது, உடம்பு முழுக்க இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது அவங்க சொல்றது. சும்மா இதெல்லாம் யாரோ ஒருத்தர் 2 பேர் சொல்லி பழகி போய் அது உடனே ஆன்டி நேஷனல் ஆன்டி நேஷனல்னு சொல்ற, அது வந்து கொஞ்சம் லூசுத்தனமான பேச்சுன்னு சொல்லலாம் லோக்கலா சொல்றதுன்னா. எதுக்காக நான் சொல்றேன்னா, எனக்கு என்னுடைய அருமை நண்பர் திரு மு.க. ஸ்டாலின் 40 ஆண்டுகளுக்கு மேல எனக்கு பழக்கம், நண்பராக. டெய்லி கார்த்தால மைக்கை பார்த்தா வியாதிகாரம் வாந்தி எடுக்கிற மாதிரி பேசணுங்கிறதுக்கு சில பேர் இருக்காங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஒன்றும் போலீஸ்ல இருந்து ஒரு 6 வருஷம் இருந்து வேலையை விட்டு தூக்கிட்டு வாங்குறவங்கள பயத்துல அங்க ரிசைன் பண்ணி கட்சிக்கெல்லாம் வரல. நான் யாரை சொல்றேன்னு நான் சாதாரணமா சொன்னேன், நீங்க ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க. வாயை திறந்தா பொய். அவர் பண்ண தப்புக்கு நான் ஏன் சவுக்கால் அடிச்சுக்கணும்? ஆனா அப்புறம் தான் பார்த்தேன், உலகத்திலேயே வலிக்காத சவுக்கு கோயம்புத்தூர்ல தான் பண்றாங்களாம்.
பஞ்சிலேயே பண்றாங்க. அத்தனை அடி அடிச்சா கூட ஒரு காயம் கூட இல்லை. என்ன, நான் செருப்பு போட்டுக்க மாட்டேன். முந்தா நேற்றுக்கு பார்த்தா ஷூ போட்டுன்னு போறாராம். ஓ, செருப்பு தான் போட்டுக்க மாட்டேனா, ஷூ போட்டுக்கலாம் போல இருக்கு. வாயை திறந்தா பொய்ங்க, அப்படியா பொய். அதோட வேடிக்கை உலகத்திலேயே மிகப்பெரிய ஜோக் என்னன்னா, இந்த கடந்த தேர்தலில் 40 தொகுதியும் பாஜக தோற்கும்னு நான் தான் சொன்னேன். 40 தொகுதியும் தோற்கும் சொன்னேன். உடனே அவனுக்கு அண்ணாமலை மேல கோவம். எனக்கு என்ன கோவம் வந்தாலும், என் பையன் வயசு கூட கிடையாது, எனக்கு என்ன கோவம், என்னோட தகுதிக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அவர் என்னை பார்த்து கேட்டார். ஏன்னா என்னை பத்தி பேசுறதுக்கு என்ன பாரம்பரியம், பாரம்பரியத்தை பத்தி எல்லாம் இங்க பேசக்கூடாது. பாரம்பரியம் இல்லாதவன் அப்படி சொல்லுவான். எனக்கு பாரம்பரியம் இருக்கு. எங்க அப்பா 86,000 பாட்டில் ரத்தம் சேமித்து கொடுத்தவர். 86,000 பாட்டில். சும்மா ஒண்ணு நான் கேட்டேன்னு முதலமைச்சர் பேர் வைக்கல. ஆனால் இந்த கேள்வி, அந்த நான் கேட்ட வேண்டுகோளுக்கு தகுதியானவர் ஒருத்தருக்கு நம்ம முதலமைச்சர் ஆனர் பண்ணியிருக்காருங்கிறதான். இந்தியாவிலேயே முதல் முறையாக இரத்த தானம், கண் தானம், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை குறைபாடுக்கு 20 நிமிட குறும்படம் எடுத்தது எங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட். நான் தான் அதுல நடிச்சேன். அது உலகம் முழுக்க திரையிடப்பட்டது. நம்ம ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல நான் 50வது முறை போய் நான் ரத்தம் கொடுத்துட்டு வந்தேன். இது வரைக்கும் நான் 53 தடவை ரத்தம் கொடுத்துருக்கேன். 200 பேர் உயிரை காப்பாத்திருக்கேன். அதுல யாரும் என் ஜாதிக்காரன் கிடையாது. அதுதான் முக்கியம். ஜாதி மதம் பார்த்து கொடுக்கறதெல்லாம் ரத்தம் கிடையாது. அதனால அது நம்ம படுத்து நம்மளால முடிஞ்சா அடுத்த உயிரை காப்பாற்றும். நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வரும். அதுதான் நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அங்க முஸ்லீம் பெரியவர் உட்காந்துருக்கார், ஏதாவது நல்லபடியா நடக்கும் இன்ஷா அல்லா அப்படிம்பார். இறைவன் ஆணைப்படி அது நடக்கும், அவ்வளவுதான். நான் அதைத்தான் நம்புறேன். இறைவன் விருப்பப்படிதான் நடக்கும். இறைவன் என்னை உசத்தி வைக்கணும்னு சொன்னா அண்ணாமலையில எந்த புழுக்கையாலையும் என்னை தொடக்கூட முடியவே முடியாது. என்ன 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 பண்ண முடிஞ்சது? என்னை தூக்கணும் தூக்கணும்னு சொல்லி 5 தடவை 6 தடவை 7 தடவை டெல்லிக்கு யாரோ வாங்கி கொடுத்த டிக்கெட்ல போனார். ஏன்னா அவர் குடும்ப செலவே யாரோ கொடுக்குறாருன்னு தான் சொன்னாங்க. அதனால அவருக்கு டிக்கெட் வாங்க காசெல்லாம் கிடையாது. அப்படி போனார் அவர். கடைசியில் என்னாச்சு, என்னை எடுக்க முடியல. என்னுடைய மெம்பர்ஷிப் கார்டு முடிஞ்சது, அன்னைக்கு தூக்கி போட்டேன். தூக்கி சும்மா போடல, மோடி அவர்களுக்கு 8 பக்க கடிதம் எழுதி நான் ஏன் விலகிறேன்னு சொல்லி எழுதிட்டு வழியில வந்தேன். நமக்கு என்ன, நாம திருடனா இதுவா? ஒண்ணுமே கிடையாது. மாசு அவர்கள் வந்து மேயராக இருந்தபோது மயிலாப்பூர்ல 150 கோடி ரூபாய் மதிப்புள்ள அடையாறு பூங்கா திறக்கப்பட்டது. அது இன்னைக்கு ரெனோவேஷன்ல இருக்கு. 150 கோடி ரூபாய், 5 மைல் சுற்றளவு, அது 5 கிலோமீட்டர் சுற்றளவு. அப்ப நான் இருந்தபோது எங்க வீட்டுக்கிட்ட அங்க அல்போன்சா கிரவுண்ட்ஸ்ல நான் வந்து குழந்தைகள் விளையாடக்கூடிய ஷட்டில் கோர்ட் 3 கோர்ட், அது 70 லட்சம் ரூபாயில என்னுடைய எம்எல்ஏ நிதியில பண்ணி கொடுத்தேன். தினசரி இன்னைக்கும் 400 குழந்தைகள் அங்க விளையாடி கொண்டிருக்கிறார்கள். 400 குழந்தைகள் விளையாட.
அப்போ 2011 திமுக ஆட்சி போச்சு, அதிமுக ஆட்சி வந்தது. உடனே அவங்க வந்தாங்க, அதுல இருந்து என் பேர் அழிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்களால முடிஞ்சது அவ்வளவுதான். அதுக்காக என் பேர் அழிச்சிட்டு போயிட்டா எனக்கு நாளைக்கு என் பேரே இல்லாத போயிடுமா? இதெல்லாம் குழந்தைத்தனம். அது என்ன எங்க வீட்டு காசுல இருந்தா பண்றேன்? இல்ல, அரசாங்கம் நான் எம்எல்ஏவாக இருக்கும்போது எனக்கு கொடுத்த நிதியிலிருந்து அரசாங்கம் செய்வதற்கு நான் ஒரு கையெழுத்து போட்டு தரேன், அவ்வளவுதான். இப்போ பாத்ரூம் கட்டுறேன், நான் எம்எல்ஏ நிதி, அதுக்காக நானே போய் போயிட்டு இருக்க முடியுமா? யாருக்கு வருதோ அவங்க தான் போக முடியும். அது நமக்கு என்னன்னா, இப்போ இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க புள்ள வீட்டுக்காரங்க பார்த்துருப்பீங்க. இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து புள்ள வீட்டுக்காரங்க வருவாங்க பொண்ணு பார்க்க. நீங்க பொண்ணுக்கு என்ன போடுவீங்க? நாங்க பவுடர் ஸ்னோலாம் போடுவோங்க, கொஞ்சம் நல்ல இதெல்லாம் பண்ணுவோம், நகை நட்டெல்லாம் போடுவோம். நாங்க இவ்வளவு போடுறோமே, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க என்ன போடுவீங்க அப்படின்னு புள்ள வீட்டுக்காரங்க கேட்பாங்க. நாங்க அடிக்கடி வந்து சண்டை போடுவோம் அப்படிம்பாங்க. அதுதான் தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கட்சிகள் நிலைமை. எதுவுமே இல்லை, சும்மா டெய்லி கார்த்தால் இருந்தோடனே இந்த அரசு சரியில்லை, ஆட்சி சரியில்லை, அரசு சரியில்லை, ஆட்சி சரியில்லை. இது எல்லா இதுவும் 2026 மே மாசம் அடங்கிடும். அரசு சரியில்லையா ஆட்சி சரியில்லையான்னு ஒத்த ஒத்த ஆளுங்க 6 கோடி பேர் பேசுறோங்கிறாங்க. எங்கடான்னு பார்த்தா அந்த கோடியில ஒத்தன், அந்த கோடியில ஒத்தன், அந்த கோடியில 6 கோடி பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அது என்ன பிரயோஜனம்? ஒரு பூத்து கூட இல்லாத கட்சி எங்க கூட எல்லாரும் வந்து சேர்ந்துக்க ஆசைப்படுறாங்கன்னு சொன்னா உலகத்துல எங்கேயாவது அவ்வளவு வேடிக்கை நீங்க பார்க்க முடியுமா? அந்த மாதிரி உலகமாக தயவு செஞ்சு இனிமே என்ன நகைச்சுவை சக்கரவர்த்தின்னு கூப்பிடாதீங்க, அண்ணாமலை அவர்களை நகைச்சுவை சக்கரவர்த்தின்னு கூப்பிடுறான். ஏன்னா வார்த்தைக்கு வார்த்தை சிரிப்பு வர மாதிரி பேசுறது நமக்கு முடியாது அவ்வளவு தூரம். ஏர்போர்ட்ல இனிமே நான் பேட்டி கொடுத்தா என்னை கேளுங்க அப்படின்ட்டு அதை ஒரு பேட்டியா கொடுத்துட்டு போறாரு. வாயத்தர எந்த விஷயமுமே அப்படிதான். வாட்ச் பில்லு இன்னி வரைக்கும் கொடுக்கல. இதோ என் கையில வாட்ச் இருக்கு, கேளுங்க, இது டைட்டன் வாட்ச், எந்த கடையில வாங்கினா என்ன எல்லாம் சொல்லுவேன். இது ஒன்றும் ஃபாரின் பிளேன்ல இருந்து எடுத்தது, இதை நான் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தன் வாங்கி எனக்கு வந்து லாபத்துல 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தான் அப்படின்லாம் நான் சொல்லலை. எதுக்கு? ஏன் நேர்மையா நீ சம்பாதிச்சா பயம் இல்லாமல் இருக்கலாம். நீங்க 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, 4 இட்லி சாப்பிடலாம். நீங்க 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்க ஆரம்பிச்சா 4000 இட்லியா சாப்பிட முடியும். அப்ப பயத்துல உடம்பு இன்னும் பாத்துக்கணுமே, 2 இட்லி ஆயிடும். அதுவே நேர்மையாக இருங்கள், குழந்தைகளை படிக்க வைங்க, கல்வியை கொடுங்க. கல்வியை விட ஒழுக்கத்தை கொடுங்கள், அதுதான் முக்கியம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒழுக்கம்தான் வாழ்க்கை. ஒழுக்கம் இல்லாத கல்வி சிறைச்சாலைக்கு தான் அனுப்பும். நல்லா தெரியும். நான் வந்து டிப்ளமா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான். இன்னைக்கு நானும் ரஜினிகாந்த் அவர்களும் 14 நாள் தான் வித்தியாசம். என்னை விட அவர் 14 நாள் பெரியவர். எனக்கும் 75 வயசு ஆச்சு. அதனால முதல்வரை வாழ்த்துவதற்கு உண்டான அனைத்து தகுதிகளையும் பெற்ற ஒரு பெரிய சகோதரனாகத்தான் நான் இங்க வந்திருக்கேன்.
ஆனா இந்த 75 வயசுல நான் இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஒரு டிராப் லிக்கர் கூட சாப்பிட்டதே கிடையாது, சிகரெட் குடிச்சது கிடையாது. நல்லா இருக்கு. அரசாங்கம் டாஸ்மாக் திறந்துச்சு, டாஸ்மாக் திறந்துச்சு, போச்சு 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 கத்துறாங்க. அரசாங்கம் மருந்து கடையில விஷம் கூட தான் விற்குது, வாங்கி குடிக்கிறீங்களா? அதை தான் போட்டிருக்கானே, இது கொடியது, உடல் நலத்துக்கு கேடுன்னு போட்டிருக்கான். அப்புறம் ஏன் வாங்கி குடிச்சிட்டு அரசாங்கம் விற்குது, அப்புறம் என்ன வீட்டுல கொண்டு விடணும், எங்களால் தான் அரசாங்கமே நடக்குது, நாளைக்கு எங்களுக்கு சப்சிடி கொடுக்கணும், இது கொடுக்கணும்னு பேசினா அர்த்தமே இல்லை. ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு அரசாங்கத்தை குற்றம் சொல்வதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. எந்த அரசாங்கமா இருந்தாலும் மக்களுக்கும் பொறுப்பு உணர்ச்சி இருக்கணும். அதுக்கு தான் நான் சொல்றேன், பயப்பட வேணாம். குழந்தைகள்கிட்ட தாராளமா வளர்க்கலாம். எத்தனை வருஷ போராட்டம் நம்முடைய முதல்வர். மத்திய அரசு பத்தி எல்லாம் அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இதோட 27க்கு அப்புறம் கிடையாது. என்னடா நான் வெளியில வந்துட்டதாக சொல்றேன். நான் முதல்ல மோடி கிட்ட சொன்னேன், நீங்க 3 முறை இந்தியாவின் பிரதமராக இருப்பீர்கள், 2027 வரைக்கும் இருப்பீர்கள். நான் சொன்னேன் அவர்கிட்ட, அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் இது நான் ஜோசியக்காரனா, ஜோசியம் தெரிஞ்சவனா விட்டுடுங்க. ஆனா இந்தியாவுல வந்து டெக்னாலஜி வளர்ந்தது, அது வளர்ந்தது, இது வளர்ந்தது அப்படிங்கிறாங்களே, அதெல்லாம் எங்க ஆரம்ப புள்ளி தெரியுமா? ராஜீவ் காந்தி என்ற பிரதம மந்திரி அப்பதான் ஆரம்பிச்சது. அது ஆரம்பிச்சது, அதுக்கு பிறகு வளர்ந்து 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 வந்திருக்கு. யாருமே சொந்த காசை போட்டா செய்யறாங்க. நீ செய்யி நீ செய்யின்னு யாரும் சொந்த காசை போடல. தமிழ்நாட்டுல கடன் இருக்கு, கடன் இருக்கு. தமிழ்நாட்டுல 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருந்ததுன்னா அங்க 50,000 கோடி ரூபாய் கடனுக்கு மேல 5 லட்சம் கோடிக்கு அம்மா 50 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல கடன் வாங்கி வச்சிருக்காங்க. யாரு? மத்திய அரசு கடன் வாங்குதுன்னா எதுக்கு வாங்குறாங்க? நம்ம பேரையும் சொல்லி தானே வாங்குறாங்க. அப்போ அந்த கடன் நமக்கும் சேர்த்து தானே வருது. தமிழக அரசு தயவு செஞ்சு நீங்க நல்லபடியா மனசு நல்லா இருக்கணும்னாலே அண்ணாமலை பேசுறத பார்க்காம இருந்தாலே போதும், நமக்கு மனசு நல்லா இருக்கும். இல்லையா ஜாலியா இருக்கணும், காமெடியா இருக்கணும், யோகி பாபு மாதிரி சிரிக்கணும்னா நீங்க அண்ணாமலை பேச்சை பார்த்துக்கிட்டு இருந்தா நல்லா சந்தோஷமா இருக்கலாம். அதுக்காக நான் சொல்றது. ஒரு இதுல நான் கேட்டேன், ஒரு டிராமால டயலாக் வரும், போலீஸுக்கும் திருடனுக்கும் என்ன வித்தியாசம்? யூனிஃபார்ம் தான் அப்படிம்பாங்க ஒருத்தன். அதே சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்க திருப்பி பார்த்தா அதே இதுல போலீஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆகி கட்சிக்கு வரவங்க பார்த்தா ஏதோ நல்ல விஷயம் சொல்ல போறாங்க பார்த்தா கை நிறைய சாணியை வச்சுக்கிட்டு இருக்கிற போஸ்டர்லாம் அடிக்கிற ஒரு மனோபாவம் இருந்தா கட்சி வளர வாய்ப்பே கிடையாதுங்க. எந்த வாய்ப்பும் கிடையாது. எனக்கு விஜயகாந்த் நல்ல நண்பர், மிகச்சிறந்த நல்ல நண்பர். ஆனால் விஜயகாந்த் இன்னும் இல்லைன்னா அந்த இடத்துல இல்லை, அவ்வளவுதான். அதற்கு பிறகு யார் வந்தாலும் அவங்க இன்னொரு விஜயகாந்தாக ஆக முடியாது. எத்தனை கட்சி கூட்டணி போட்டாலும் சரியாவே வராது. எதுக்காக நான் இதெல்லாம் சொல்லிட்டே திருப்பி திருப்பி சொல்றேன்னா, பசங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்கான் மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கை, நம்ம தமிழ் படிக்கிறோம். உலகத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த மாநிலத்துக்கு போனாலும் இங்கிலீஷ் படிக்கிறோம் இதானே.
இப்ப ஜப்பான்காரன் நம்ம ஊர்ல வந்து வேலை செய்யறான், இந்த உண்டாய் கம்பெனி கொரியா, அவன்லாம் தமிழ் கத்துக்கிட்டா வரான். நீ மாத்திரம் டெல்லி போனா நீ தமிழ் கத்துக்கணும். எதுக்கு நான் டெல்லி போனா தமிழ் கத்துக்கணும்? அங்க தமிழ் தெரிஞ்ச டிரைவர் யாராவது இருந்தா அவன் தமிழ்ல இருந்து எனக்கு ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணப்பான். இப்ப மோடி 150 நாடுக்கு போயிருக்காரு, அவர் 150 பாஷை பேசுவாரா? கிடையாது. அந்த ஊர்ல அந்த பாஷை தெரிஞ்ச டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தர் இருப்பார். இப்ப பாராளுமன்றம் போறோம், நீ எந்த பாஷையில வேணா பேசலாம், எனக்கு விருப்பமான பாஷையில அது காதுல கேட்கும். நம்ம காதுல வச்சிருக்கோமே, அந்த எல்லாரும் ஸ்பீக்கர் மாட்டிருப்பாங்க. ஹிந்திக்காரங்களுக்கு ஹிந்தி புரியும், எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னா நான் அதை வச்சுக்கிட்டு எனக்கு இது தமிழ்ல வேணும்னா அது தமிழ்ல கேட்கும், இல்லையா? ஹிந்தி இங்கிலீஷ்ல வேணும்னா அது இங்கிலீஷ்ல கேட்கும். அதே போல நான் பேசுறதும் நான் தமிழ்ல பேசினா ஹிந்திக்காரங்களுக்கு அது ஹிந்தியில கேட்கும், அவங்க வேற பாஷை வேணா வேற பாஷையில கேட்கும். இப்ப மும்மொழி கொள்கை, நாங்க இந்திய திணிக்கல அப்படின்னு அமித்ஷா வந்து சொல்லிட்டு போறார். அதை எப்படி சொல்றார்? அதை ஹிந்தியில சொல்லிட்டு போறார். அதையாவது வந்து தமிழ்ல சொல்லலாம்ல. எனக்கு ஒரு வார்த்தை கூட ஹிந்தி தெரியாது. அச்சா பகுத் அச்சா பீச்சா நீச்சா அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணும் தெரியாது. அதுவும் நம்ம ஏங்க நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷன் போர்ட்டர் 9 பாஷை பேசுவாங்க. ஏங்க அவருக்கு ஒரு பெரிய போஸ்ட் கொடுக்கல 50,000 ரூபாய் சம்பளத்துல, அவர் ஏன் திருப்பி திருப்பி டெய்லி மூட்டை தூக்கிக்கிட்டு இருக்காரு? 9 பாஷை பேசுறாரு. எல்லா நான் வடநாட்டுக்காரன் முழுக்க தமிழ்நாட்டுல வேலைக்கு வரானே, எல்லாரும் தமிழ் கத்துக்கிட்டா வரான். வந்த இடத்துல அவன் அவசியத்துக்காக தமிழ் கத்துக்கிறான். அதுபோல தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவர்கள் எந்த ஊருக்கு போறோமோ அந்த அவசியத்துக்கு அந்த பாஷை கத்துக்கிட்டு போறோம். இப்ப ஏன் உனக்கு அது சரி? நான் இன்னொரு நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு விஷயங்க இந்த மூணு மொழி கொள்கை. ஏன் நாங்க வந்து எங்க பள்ளிக்கூடத்துல எல்லாம் படிக்கலாம், ஏழை மாணவர்கள் படிக்க கூடாதான் கேட்கிறேன். குழந்தைங்களுக்கு படியினாலே பிடிக்காது, இன்னொரு பாஷை பிடிக்கணுமான்ட்டு குழந்தை புள்ள பிடிக்கிற பூச்சாண்டி மாதிரி பள்ளிக்கூடத்துக்கிட்ட பசங்க எல்லாம் பிடிச்சி பிடிச்சி பிஸ்கெட் பேக்கெட் கொடுத்து கையெழுத்து போடுன்றாங்க. அறிவு வேணாமா? 18 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஓட்டே கிடையாது. குழந்தைகளை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்தா போக்சோ சட்டத்துலதான் உள்ள வைக்கணும். அறிவு வேணாம். அந்த குழந்தைங்களுக்கு கையெழுத்து போட்டா என்ன ஆயிடும்? ஒரு கையெழுத்து போட்டா ஒண்ணு கையெழுத்து போட்ட வச்சு நீ வீட்டுல கொண்டு போய் அதை மடிச்சு இன்னொரு ஒன் சைட் பேப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேல அது எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ நான் என் குழந்தை படிக்குது, என் குழந்தை ஜாப்பனீஸ் படிக்கணும்னு ஆசைப்படுது, இன்னொரு குழந்தை ரஷ்யன் படிக்கணும்னு ஆசைப்படுது, இன்னொரு குழந்தை ஜெர்மனி லாங்குவேஜில் படிக்கணும். அப்போ ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல அந்த 3 பசங்களுக்கு 3 வாத்தியார் போடுவாங்களே. கொடுக்க வேண்டிய பணத்தையே மத்திய அரசு கொடுக்கல, இந்த பணத்தையா கொடுத்துட போறாங்க அவங்க? வாய் தான் அங்க சும்மா. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு மிலிட்ரி கவர்மெண்ட் மாதிரி, நான் சொன்னா கேட்கணுங்கிறாங்க. இன்னைக்கு 29 ஸ்டேட்ல இருக்கிற அனைத்து சீஃப் மினிஸ்டர்ஸ்க்கும் லெட்டர் போட்டார். அவங்க ஒண்ணு சேரும் பொழுது 29 பெருசா டெல்லிங்கிற ஒன்னே ஒண்ணு பெருசாங்கிறது கூடிய விரைவில் தெரியும்.
கண்ணு கெட்டின வரைக்கும் பார்த்தா கலைஞர் படம் தான் தெரியுது, நம்மளுடைய முதலமைச்சர் தான். ஏன்னா எப்படி என்ன வார்த்தைக்கு சொல்றேன்னா, நம்ம எதிர்ப்பவர்கள்ங்கிறது யாருமே இல்லைங்கிறதுக்காக சொல்றேன். சும்மா அங்கங்க கூவினே இருப்பாங்க, அதெல்லாம் சரியில்லைம்மா, அது சரியில்லைம்மா, அது சரியில்லைம்மா. சில சமயம் பார்த்தீங்கன்னா நல்ல பஸ்ல போகலான்னு ஏறும்போது, அண்ணா நம்ம பஸ் இருக்குதுண்ணே சூப்பரா உங்களை அப்படியே நைட்டோட நைட்டா கொண்டு விடுமாங்க. அப்புறம் ஏறி உட்காந்தா அது ஏறி தாம்பரத்துக்கிட்டே பிரேக் டவுன் ஆயிடும். நைட்டோட நைட்டா தாம்பரத்துல இறக்கி விட்டு போயிடுவோம். அந்த மாதிரி தான் இந்த கட்சிகள். எத்தனை கூட்டணி போட்டாலும் என்ன செய்தாலும் தமிழ்நாட்டில் பிஜேபியுடன் யார் கூட்டணி அமைக்கிறார்களோ அவர்கள் டெபாசிட் இழப்பது உறுதியான ஒரு விஷயம். இப்ப என்ன இவர் என்ன சிஎம் என்ன அவர் சந்தோஷத்துக்காக கேட்கிறாரு? சொல்லுங்க, கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தெல்லாம் ஏசி ஆக்கணும்னு சொல்லுங்க, குழந்தைகளுக்கு இன்னும் வசதி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லுங்க. எத்தனை நலத்திட்டங்கள், ஒன்னா ரெண்டு, அத்தனை சாதாரணமான விஷயங்கள். இன்னைக்கு வந்து இந்த முதலமைச்சருடைய மகளிருக்கான திட்டம் இருக்கு 1000 ரூபாய், அதை காப்பி அடிச்சுதான் நான் 2100 ரூபாய் கொடுப்பேன்னு இன்னைக்கு பிஜேபி அரசு டெல்லியில் அனௌன்ஸ் பண்ணி ஜெயிச்சிருக்கு. நாங்க யாருக்கும் பணம் கொடுக்க மாட்டோம், யாருக்கும் கொடுக்க மாட்டோம். என்ன அரவக்குறிச்சிலேயே அவ்வளவு துட்டு கொடுத்து தோத்து போன ஆளு. அண்ணாமலையோட விசுவாசம் யாருக்கும் வராது. அரவக்குறிச்சியில மோடி படத்தை போட்டா தனக்கு ஓட்டு விடாதுன்னு மோடி படம் போடாம ஓட்டு கேட்டவர், அவ்வளோ பெரிய கட்சி தலைவர் அவர். எந்த கட்சிக்கு வேணா போகலாம். புதுசா நானே ஒரு கட்சி ஆரம்பிச்சா கூட வரலாம். தயவு செஞ்சு பிஜேபிக்கு மாத்திரம் போயிடாதீங்க. நான் பட்டவன் சொல்றேன், அதுக்காக சொல்றேன். பாக்கி விஷயம் டீட்டெயிலா போன்ல எவ்வளவு நேரம் வேணா பேசலாம். பொது இடத்துல அதுக்கு மேல நம்ம பேச முடியாது. ஏனென்றால் அடுத்தவன் வளரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழக பாரதிய ஜனதா. ஒரு பிரச்சனை ஒருத்த மாட்டிக்கிட்டான்னா உடனே வந்து மற்ற கட்சியில, இன்னைக்கு திமுகவா இருக்கட்டும், இந்த கட்சியா இருக்கட்டும், திராவிட கட்சிகள் யாராவது இருந்தாலும் உடனே வந்து 50 பேர் நிற்பாங்க கோர்ட்ல. இவங்க 20 பேர் போய் நிற்பாங்க. அவனை எப்படிடா ஒழிக்கிறதுன்னு பாக்குறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். பல விஷயங்கள் மனசுக்கு பிடிக்காத நான் வெளில வந்தேன். இனிமே எந்த காலத்துலையும் எனக்கு மத்திய அரசனுடைய உயர் பதவி கொடுத்தா கூட எனக்கு அது வேணாம். நான் 2 இட்லி இல்லை 1.5 இட்லி சாப்பிட்றேன், எனக்கு அது போதும், எனக்கு அவசியம் கிடையாது. நாளைக்கு என் பையன் திமுகல சேர ஆசைப்பட்டா நானே என் கார்ல அறிவாலயத்துல அழைச்சிட்டு வந்து நான் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட கொண்டு விடுவேன். அது அவன் இஷ்டம். ஏன்னா அவன் ஃபீல் பண்றான். நான் சொன்னேன், இந்த மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் நல்ல டைம் இருக்குடா, அப்ப போய் சேர்த்துக்கலாம், ஒன்றும் அவசியம் இல்லை. அதுக்காக அடுத்த மே மாசத்துக்கு முன்னாடி போய் சேரக்கூடாது. போகணும். நீ போய் எந்த கட்சிக்கு போனாலும் முதல்ல கட்சிக்கு நீ உழைக்கணும், அதற்கு பிறகுதான் எதையாவது எதிர்பார்க்கணும். நான் எதையுமே எதிர்பார்த்து வந்தவனே கிடையாது.
இன்னைக்கும் ஜெயலலிதா படம் எங்க வீட்டுல இருக்கு. ஜெயலலிதா கட்சியில இருந்து எடுத்துட்டா அவங்க என் சகோதரி மாதிரி எடுத்துட்டாங்க, வச்சுக்கிட்டாங்க, எடுத்தாங்க, அவ்வளவுதான். அதுக்காக படத்தை தூக்கி போட்டு மாட்டாங்க, அது அவசியம் இல்லை. ஏன் சார் இந்த அம்மா படம் வச்சிருக்கீங்க, இந்த பக்கம் கலைஞர் படம் வச்சிருக்கீங்க, ஏன் அவங்க ராத்திரி கனவுல வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா? எதுக்கு ஏன் இப்படி இருக்கீங்க? அப்படிலாம் அவசியம் இல்லைங்க. எத்தனை திட்டங்கள்ங்க, சாதாரணமா இல்லை. எத்தனையோ கவர்மெண்ட் பார்த்துட்டேன். இந்த இலவச பேருந்து திட்டம் டெல்லியில அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த தமிழக அரசு எதையெல்லாம் செய்து வெற்றி கண்டிருக்கிறதோ அதையெல்லாம் மற்ற மாநிலங்களில் அமல்படுத்தி கொண்டிருக்கிறாருன்னா அதற்கு எடுத்துக்காட்டு யாரு? நம்முடைய மாண்புமிகு முதல்வர். புரிஞ்சுக்கணும். அது எவ்வளவு விஷயங்கள். அதாவது விடோவாயிட்டாங்க, அவங்களுக்கு மாசம் 1200 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. தோழி விடுதின்னு நேத்தி புதுசா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சிட்டிக்கு வராங்க, அவங்களுக்கு எங்க தங்குறது என்னன்னு தெரியல, லேடிஸோட இருந்தா சேஃபா இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு பெண்கள் மட்டுமே தங்கக்கூடிய ஒரு விடுதிங்கிறது எவ்வளவு சேஃபான விஷயம். குழந்தைங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னா கேலி பண்ணா உனக்கு அதோடைய சென்டிமெண்ட் தெரியலன்னு அர்த்தம். அது அவங்க கிட்ட அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாது. பாதிக்கு மேல அவங்களுக்கு நம்மளை அப்படி கூப்பிடுறதுக்கு யாருமே இல்லையேங்கிற ஏக்கம் தான் உள்ள இருக்கு. அதுதான் வைத்தறிச்சலா வெளில வருது. முதலமைச்சர் ஒன்றும் டப்புன்னு வந்து ஜெயிச்சில்ல, டெக்னிக்கல் கோர்ஸுக்கு தான் இன்னைக்கு எல்லா விஷயமுமே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல அவர் உழைச்சார். 2011ல இருந்து 2021 2000 நம்ம எலெக்ஷன் வந்ததே அது வரைக்கும் தமிழ்நாட்டை 3 முறை சுற்றுப்பயணம் செஞ்சார். அதனுடைய விளைவுதான் திமுக ஆட்சி இன்னைக்கு வந்தது. அதேதான் மறுபடியும் வரும். ஏனென்றால் இன்னைக்கும் பாருங்க, காத்தால இங்க திண்டிவனத்துல இருக்கேங்கிறார், மத்தியானம் அங்க இருக்கேங்கிறார், அங்க போற அடுத்த நாள் நாகப்பட்டினம் போறேங்கிறார், எத்தனையோ விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இதை நமக்கு யார் நல்லது செய்யறாங்களோ அதுதான். மாசு சொன்ன மாதிரி எனக்கு எந்த அரசியல் அடையாளமும் கிடையாது. நான் இன்றைக்கு நம் முதலமைச்சருக்கு நெருங்கிய நண்பர், முதலமைச்சர் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்ற நினைப்பில் உள்ளவன். அவ்வளவுதான், பெரிய விஷயம் இல்லை. ஒபாமா ஒரு தடவை அமெரிக்கா போயிருந்த போது ஒபாமா வந்து அந்த அங்க வந்து இன்சூரன்ஸ் கார்டு அறிமுகப்படுத்துறாருன்னு சொன்னாங்க பெருமையா. நான் சொன்னேன், இது கலைஞர் காப்பீட்டு திட்டத்தை காப்பி அடிக்கிறாரு ஒபாமா அப்படின்னு. நிறைய விஷயங்கள் உலகத்துல எல்லாருக்கும் உளவுத்துறை இருக்கு. எதை பண்ணினா ஜனங்கள் சந்தோஷம் அடைகிறார்கள், ஜனங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்குன்னு பார்க்கும்போது உலகம் முழுக்க பல விஷயங்கள், பல நல்ல விஷயங்களுக்கு தமிழ்நாடு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்பதுதான் உண்மையான விஷயம். நாம பெருமைப்பட வேண்டிய விஷயங்க. அது சாதாரணமான ஒரு விஷயமே இல்லை. நாம இருக்கிற ஊர் நல்லா இல்லைன்னு சொன்னா கிளம்பி போ வேற ஊருக்கு. அவங்க சொல்ல இந்தியா பிடிக்கலையா பாகிஸ்தான் போ. நான் இந்தியா பிடிக்கலன்னு நான் ஏன் பாகிஸ்தான் போகணும்? நான் அமெரிக்கா போறேன். நான் எங்க போகணுங்கிறதையும் நீ தான் சொல்லுவியா?
எப்ப தூங்கினாலும் எழுந்தாலும் பாகிஸ்தான். இது இந்த ஜாதி மதம் இதை வைத்து அரசியல் செய்தால் அவர்களுடைய எந்த கணக்கும் தமிழ்நாட்டில் பூஜ்ஜியமாகத்தான் போகும். புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து எந்த முஸ்லீம் படையெடுப்பும் நடந்து இந்துக்கள்லாம் பாதிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் அப்படி எதுவும் நடக்கல. அப்படி இல்லாத சூழ்நிலையில இந்து முஸ்லீம்களுக்கு சண்டை மூட்டி விடுறேன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சா அவங்க மூஞ்சியில மண்ணைத்தான் அவங்க தலையிலேயே மண்ணை வாரி தான் போட்டுக்கணும். நீ என்ன சாதனை செஞ்சேன்னு சொல்லு. நான் எத்தனை டாக்ஸ் போட்டிருக்கேன் தெரியுமா? குலோப்ஜானுக்கு டாக்ஸ் போட்டிருக்கேன், பிரெட்டுக்கு டாக்ஸ் போட்டிருக்கேன், ஜாமுக்கு போட்டிருக்கேன். அதுவா பெரிய விஷயம்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மக்கள் கஷ்டம் இல்லாம ஆடுறாங்களான்னு பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாடு மோசமான மாநிலம் சொல்றவனுக்கு ஒரு டிக்கெட் வாங்கி கொடுங்க, ஒரு 10 மாநிலம் போயிட்டு வரட்டும், நம்ம காலில் வந்து விழுவான், ஐயா தமிழ்நாடு மாதிரி இல்லையா அப்படிமா. எதற்காக இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, நமக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யறவங்க தொடர்ந்து ஆட்சி செய்யணும், அவ்வளவுதான். ஊழல் ஊழல் ஊழல்னு எதையோ சொல்றாங்களே ஒழிய எதுக்கும் ஆதாரமே கிடையாது. ஆதாரமே இல்லாத என்ன வேணா சொல்லலாம், சொல்றோம் சொல்லிட்டு போட்டோம். அதை யார் சொல்லணுங்கிறதுக்கு அது ஒரு தகுதி இருக்கு. தகுதியே இல்லாதவன் சொல்றதெல்லாம் நம்ம கேட்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் நான் சொல்றேன், இந்தி திணிப்பு தான் கூடாதுன்னு நம்ம சொல்றோமே தவிர ஹிந்தி கத்துக்க மாட்டேங்குது. ஹிந்தி பிரச்சார பிரச்சாரப்பா இருக்கு, கத்துக்கிறாங்க. எத்தனையோ கத்துட்டு போட்டுமே, யாரும் படிக்க வேண்டாம்னு சொன்னாங்களா? இல்லை. எந்த அரசு பள்ளியில் இருக்க குழந்தைகளுடைய தாயாரும் தந்தையும் வந்து ஹிந்தி கற்றுக் கொடுக்கலையே என் குழந்தைக்கு, எந்த குழந்தை கேட்பாங்க? 3வது படிச்சா பாஸ் பண்ணி 4வது போயிடணும், 4வது படிச்சா பாஸ் பண்ணி 5வது போகணும். இதுதான் பெற்றோர்களுடைய கவலையே தவிர ஹிந்தி படிக்கல, அப்ப அந்த இது உஸ்பெகிஸ்தான் அங்க இருக்கிற மொழி படிக்கல, அது படிக்கல, நான் எனக்கு ஒரு வார்த்தை கூட ஹிந்தி தெரியாதுன்னா தெரியாது, நல்லா தானே இருக்கேன், என்ன கெட்டு போயிட்டேன். ஏர்போர்ட்ல போறவன் இங்கிலீஷ்ல பேச போறோம், அவன் தொடர்ந்து ஹிந்தியில பேசுறானா நான் விட மாட்டேன், நான் தொடர்ந்து தமிழ்ல பேசுவேன். உனக்கும் புரியல எனக்கும் புரியாது, போ, அவ்வளவுதான். அப்போ நான் நடுவில் ஒருத்தர் வருவான், சார் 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 என்ன விஷயம் சொல்லு, அவனை வந்து இங்கிலீஷ்ல பேச சொல்லு, அவ்வளவுதான். நம்ம ஏன் நம்ம மொழியை விட்டு கொடுக்கணும்? தாய் மொழி எதுக்கு அம்மா விட்டு கொடுப்போமா? யாராவது விட்டு கொடுக்கவே மாட்டோம்.